நிறைய பிரச்சனைகள் வருது இவருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய பேசுகிறாங்க. அந்த
இவர் கள்ளன் கள்ளன் என்று சொன்னால் இவர் மைண்ட் என்னண்டு மாறும், அவர் மனநிலை மாறும்.
ம்.
அவர் நான் கள்ளன் தானே, இனி களவோட பிழைக்கு தண்டனைகளும் இருக்குது. அதை
ஓகே, அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னா முதல் வந்து இந்த தகரக்கோட்டில் இந்த இருக்குது, இதுலேருந்து தான் படிச்சிருக்காங்க பிள்ளைகள். வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன ஆசன் ஒரு வித்தியாசமான இடத்தை நிற்கான்னு பார்க்குறீங்க. உண்மையிலே இந்த வீடியோ வந்து வித்தியாசமான வீடியோவாக இருக்க போது உண்மையிலே ஒரு சுவாரஸ்யமான வீடியோ. அதாவது இந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து பேசும் பொருளாக மாறணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த இடத்த வந்திருக்கோம். நம்ம வந்திருக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவேகானந்தபுரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால் வந்து கேள்விப்பட்டுக்க மாட்டீங்க. இப்போ ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இந்த இடத்த பற்றி நீங்கள் எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய இடத்தெல்லாம் பேசும் பொருளாக வந்திருக்குது ஒரு குறிப்பிட்ட நாட்களாக. அப்படியான இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அதுவும் வந்து முக்கியமாக சொல்ல போனோம்டா ஒரு யூடியூபரை பற்றி பேச போகிறோம். அதுவும் ஒரு ஃபேமஸான யூடியூபர். அதாவது அந்த யூடியூபரை பற்றி பேசுகிற காரணமே வந்து பல சேவைகளை வந்து செய்து கொண்டிருக்காரு. நம்மளுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து கொண்டு பல சேவை இலங்கை பூரா வந்து பல உதவி திட்டங்களாக இருக்கும். அப்புறமா நிறைய அவரை பற்றி சொல்ல போனோம்னா நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி பல தேவைகளையும் வந்து மக்களுக்கு வந்து அவர் பூர்த்தி செஞ்சு கொண்டிருக்காரு. அப்படியான ஒரு யூடியூபரை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். இப்போ உங்களுக்கு நான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கொண்டதுலேயே தெரிஞ்சிருக்கும் யாருண்டு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பேச போகிற ஆள் வந்து voice of Anushan, Anushan ப்ரோவை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய யூடியூபுக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசனை பற்றி பேசுகிறதுக்கு முழு காரணம் வந்து உண்மையிலே ஒரு இப்போ ஒன்பது நாட்களுக்கு முந்தி நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, சரியா? அதுக்கு முதல் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு கூட வரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க வாய்ஸ் ஆஃப் அனுசன்னா. அதாவது இந்த இடத்துல வந்து நின்றுப்பார் அவர். அது வந்து ஒரு செயற்திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்போ அந்த காலகட்டத்தில் அதாவது பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து ஒரு தேர்தலில் போட்டியிட்டவங்க. தேர்தலில் போட்டியிட்டு கொண்டிருந்தாப்ப இவர் நம்மளுடைய வாய்ஸ் ஆஃப் அனுசன் நான் வந்து உதவி செய்கிறார். அவங்களுக்கு உதவி செய்து அவங்களோட வந்து பயணிக்கிறார் சேர்ந்து. அவங்களுக்கு அந்த எத்தனை பேருண்டா ஒரு எட்டு பேர் ஆக்கள், எட்டு பேர் ஆக்களையும் வந்து இவற்றை டீமுக்குள்ளே உள்ளடக்கி அவர் பயணித்து கொண்டிருக்காரு. அப்படி ஏண்டா ஒரு பெஸ்ட்டாக ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் தேர்தலில் போட்டியிடுற இன்றைக்கு பல சவால்களை எதிர்கொண்டிருப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து எம்எல்டி என்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வராரு. இதுக்குள்ளே இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடி மட்டத்தில் இருக்க கிராமங்கள் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனெண்டா எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் வந்து ஏற்படுத்தி கொடுக்காத கிராமங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வந்து என்ன தேவையோ, அதாவது ஹாஸ்பிட்டல் தேவைகள் அப்படியான இடங்களுக்கு போய் அப்புறமா அப்படி பொது பொது இடங்களை வந்து வெளியில் கொண்டு வராரு. கொண்டு வந்து அந்த தேவைகளை வந்து நிறைவேற்ற வண்ணமாக வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ இதுலேயும் வந்து அவர் வந்து நிறைய சவால்களை எதிர்நோக்க வேண்டியது இருக்குது. நிறைய பிரச்சனைகள் வருது இவருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து பேசுகிறாங்க, அதாவது நீ வந்து இப்படி இதில் இறங்கியிருக்கிறியே, அதாவது இவனுக்கு ஒரு மூளை இல்லையா, அப்படி இப்படின்ட்டுலாம் நிறைய, அதாவது மக்கள் அந்த வீடியோக்களில் நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்போ போட்ட வீடியோக்களில் கீழே பார்த்தா கமெண்ட் எல்லாம் நிறைய கமெண்ட் எல்லாம் வந்து இப்படி இப்படி தான் வருது. அதாவது நிறைய எதிர்மறையான கமெண்ட்கள் எல்லாம் வர நேரம் அவர் வந்து மனம் உடைஞ்சு போவே இல்லை, அப்பையும் வந்து ஓடிக்கொண்டு தான் இருக்கார். அப்படி பயணித்து கொண்டிருந்த இட நேரத்தில் வந்து ஒரு குறுகிய காலகட்டத்தில் இந்த எம்எல்டி செல் திட்டம் வந்து கைவிடப்படுது. கைவிடப்பட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் வழமை போல வந்து அவர்கிட்ட டியூட்டி பயணத்தில் வந்து இன்னும் இன்னும் போய் கொண்டிருக்காரு. அந்த நேரத்தில் வந்து எம்எல்டி திட்டத்தில் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன்னா இந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சொல்கிற விடயம் வந்து வாய்ஸ் ஆஃப் Anushan செய்த விஷயத்திலே விவேகானந்தாபுரத்தில் இருக்க ஸ்கூல், இந்த ஸ்கூல் வந்து அவர் வந்து நிறைய போராட்டங்கள் நிறைய சவால்களை எதிர்கொண்டிருப்பார். என்ற என்ற கருத்துப்படி நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஊர் மக்கள் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து போயிருப்பாங்க, நிறைய அரசியல்வாதிகள் அப்படி நிறைய பேரை சந்திச்சிருப்பாங்க. சந்தித்து ஆளுநர் அப்படின்னு சந்திச்சும் இது கிடைக்கப்படாத நிலைமையில இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்டா ஒரு எட்டு ஒன்பது வருஷமாக வந்து இந்த கட்டடம் வந்து கட்டப்பட்டு இடையில நிறுத்தப்பட்ட மாதிரி இருந்தான். அப்போ என்ன நிறைய சந்திச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சந்திச்சும் வந்து கிடைக்கல. அந்த தருணத்தில் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன்னா இங்கே வந்து கை கொடுக்காரு. அப்போ அந்த தருணத்தில் வந்து நிகழ்ந்த ஒரு வேலை திட்டம் தான், அவர் ஏற்பாடு செய்த வேலை திட்டம் தான் இப்போ வந்து சிறப்பாக வந்து முடிஞ்சிருக்கு. அந்த இடத்துக்கு நம்மளும் வந்திருக்கோம். இந்த தகவல் எல்லாம் வந்து நம்ம வெளிப்படையாக கொண்டு போகணும், மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணுமென்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் வந்து இந்த இடத்த வந்திருக்கோம். இங்கே வாரத்துக்கு முதலாவது வந்து நம்மளுடைய இந்த கிராமத்தில் விவேகானந்தபுர கிராமத்தில் வந்து இருக்கிற இந்த கட்டிடத்துக்கு பொறுப்பாளரான அந்த செயலாளர், ஒரு இது ஒன்று நிர்வாகம் ஒன்று உருவாக்குவாங்க ஒரு கட்டிடம் பெறுதுண்டா, அதே போல் இதுக்கு வந்து ஒரு செயலாளர் இருக்கார். அவர்கிட்ட போய் நாங்கள் சந்தித்து அவர் மூலமாக வந்து இந்த விடயங்களை வந்து கேட்க போகிறோம். ஏன்டா அவங்க வந்து நின்று வேலை செஞ்சுருப்பாங்க அந்த இடத்த. அப்போ அவர் மூலமாக கேட்குற நேரம் அவங்க வந்து நிறைய தகவல்களை வந்து நமக்கு சொல்லுவாங்க. வாங்கண்ணா. வணக்கம் அண்ணா, உங்களுடைய பேர் என்ன?
வணக்கம். என்னுடைய பேர் நடராஜ விஜயகாந்த். நான் வந்து இந்த பாடசாலை அபிவிருத்தி குழு செயலாளராக இருக்கிறேன். இந்த பாடசாலை மென்மேலும் முன்னேறணுன்ற ஒரு சிந்தனையும் நோக்கமும் எங்களுடைய மனதில் இருக்கின்றது. இந்த பாடசாலை மேன்மேலும் வளர்ச்சி அடைஞ்சி மாணவர்கள் நல்லொரு சித்தி அடைஞ்சி மேலும் இந்த பாடசாலையை வந்து இன்னும் உயர்தரத்துக்கு கொண்டு போகணுன்றது தான் நாங்கள் இது இந்த கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த பாடசாலையில் வந்து ஐந்தாம் தரம் வரைக்கும் தான் கல்வி கல்வி திட்டம் இருக்கிறது. மேலும் மாணவர்கள் உயர்தரம் பாட உயர்தரத்தை இந்த பாடசாலையை கற்க வேண்டும் என்று தரம் உயர்த்தி தர வேண்டும் என்ற ஒரு காரணமும் எங்கள்கிட்ட இருந்து தான் இந்த பாடசாலையை நாங்கள் கொண்டு செல்ல அந்த உயர்த்தி செல்ல வேண்டும் என்று சில கோரிக்கைகளை வைத்து சில வ சில சில இடங்களில் அதை முன்மொழியாக நாங்கள் வச்சு வந்தோம். அப்போ அந்த வகையில் இப்போ இந்த பாடசாலையானது ஒரு எட்டு ஏழு எட்டு வருஷமாக பூர்த்தி அடையாமல் இருந்த அந்த கட்டடம் வந்து எங்களுக்கு அது நிவர்த்தி செய்யப்பட்டு பட்டிருக்கிறது வந்து அது வந்து பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரியதும் மற்றது ஒரு சந்தோஷத்துக்குரியதுமாக இருக்குது. இதில் இந்த பிள்ளைகள் இனி வரும் காலங்களில் இந்த பாடசாலையில் உயர்தரத்தையும் போகிறதுக்கான ஒரு திட்டத்தை நாங்கள் அதிபரூடாக ஆசிரியர்களூடாகவும் பெற்றார்களூடாகவும் ஒரு தீர்மானத்தை கொண்டு இருக்கிறோம். இந்த பா பாடசாலை மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று தான் நாங்கள் இங்கே இந்த பயணத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கோம். உள்ளே போய் பார்த்தா தெரியும் அந்த கட்டடங்களை. வாங்க உங்களுக்கு உள்ளே காட்டுறோம்.
இந்த வேலி அமைப்பெல்லாம் இதுக்கு பிறகு தானே அண்ணா வந்தது?
ஓ, இந்த திட்டம் ஏற்கனவே இருந்தது, இந்த இப்படியான வேலை திட்டம் இருந்தது.
ஆ
என்னென்னு சொன்னால் அதில் இப்போ இந்த திட்டத்துக்கு பிற்பாடு எங்களுடைய வலய வலய மட்டத்தால் ஒதுக்கப்பட்டு தான் இந்த வேலை திட்டம், அதாவது திருத்த வேலைகளுக்காக தரப்பட்ட அந்த பணங்களை கொண்டு நாங்கள் அதுக்கு ஒரு வேலி சுற்று வேலி அமைக்கணுன்ற ஆசிரியர் ஊடாக ஒரு அதிபர் ஆசிரியர் ஊடாக திட்டத்தை எடுத்து அப்படி வேலி செய்கிறதுக்கான ஒரு முன்னறிவித்தலை கொடுத்து அதை அதை செஞ்சுருக்கோம், வளர்ச்சியை செஞ்சுருக்கோம்.
ஆ ஆ
இந்த கட்டடம் வந்து இதுக்கு முதல் வந்து கீழே தான் ஓரளவுக்கு செஞ்சுருந்தது. ஒரு டோர் இல்லாமலுக்கு ஒரு அங்கால ஜன்னல்கள் அது இல்லாமல் தான் இருந்தது.
ஆ ஆ ஆ
இப்போ அதை பூர்த்தி செஞ்சு வந்திருக்காங்க. அது அது வந்து எங்களுடைய வெளிக்கொண்டு வந்தது எப்படின்னு சொன்னால் voice of Anushan அவர் வந்து எங்களுக்கு ஒரு உறவினர் தான். அவர் மருமகன் முறை எனக்கு.
ஆ
அவர் வந்து எங்களிடம் விரயமாக கேட்ட நாங்கள் என்னென்னு சொன்னால் இந்த பாடசாலையை வந்து வெளிக்காட்டி எங்களை உலகத்துக்கு இதை வெளிக்காட்டி இந்த பாடசாலையை எங்களுக்கு பெரிய ஒரு முறையில் திருத்தி தர வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் நாங்கள் வந்து அவர் வந்து எல்லாத்தையும் சுட்டி காட்டி எல்லாம் காட்டி கொண்டு கடைசியாக ஆளுநரிடம் அவர் ஒரு மனுவை கொடுத்து அவர் அவரோட போய் நேரடியாக சேர்ந்து சந்தித்து கதைச்சி தான் இந்த பாடசாலைக்குரிய அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கல இப்படி ஒரு திட்டத்தை விரைவில் நடக்குமென்று.
ம் ம்
அது பெரிய இது எல்லாருக்கும் பெற்றாருக்கும் இருக்கும். அதே போல் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெரிய மகிழ்ச்சி. இப்போ சின்ன மாணவர்களுக்கு மகிழ்ச்சி என்னென்னு சொன்னால், இதில் நாங்கள் இருந்த காலத்தை இப்போ இப்போ என் எங்களோட பிள்ளைகள் அஞ்சு அஞ்சு புள் அஞ்சு அஞ்சாம் ஐந்தாம் தரம் ஐந்தாம் மூணு பேர் படிச்சிருக்காங்க.
ஆமாம்.
அதே போல் கடைசியாக எங்களோட மகள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணவ, அவள் ஸ்காலர்ஷிப்பில் வந்து நூற்றி பதினெட்டு எடுத்தவ.
ஆ இதில் படித்தேனே.
இங்கே இதில் படிச்சு தான் ஓ படித்து அவள் எடுத்த மூணு பேரும் மூணு மான மூணு மக்கள் மக மகன் ம மகன் ரெண்டு பேரும் மகளும் இதில் படித்தாங்க.
ஆ
அவளுக்கு இப்போ என்னென்னு சொன்னால் அன்றைக்கு பார்க்குறா இந்த இருக்கிற இதில் அவளுக்கு ஒரு விருப்பம் இருந்தது, இதில் நாங்கள் இருந்து படிக்கலை.
ம் படிக்கணும்,
ஆனால் இதுக்குள்ளே இருந்தால் படித்தவங்க. ஆனால் இதெல்லாம் ஒழுங்காக செய்யலை, செய்யாமல் இருந்தது.
ஒழுங்காக செய்யலை.
இப்போ இப்போ அதை வந்து அவ இப்போ இப்போ வெல்லாவெளி பாடசாலையில் படிக்கிறா. இப்போ ஆறாம் தரத்தில் அவளுக்கு இதை பார்க்குற நேரம் எங்களுக்கு ஒரு ஆசை வந்திருக்கும், இதில் படிச்சிக்கலாம் இருந்து என்ற ஒரு ஆசை வந்திருக்கும். அதே போல் இருக்கிற பிள்ளைகளுக்கும் வார பிள்ளைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆசையாக இருக்கும்.
அதுதான்
ஓ இதில் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் ஏறி பார்க்கலாம், மேலே போய் இருந்து படிக்கலாம்ன்ற ஒரு சிந்தனை இருக்கும்.
வேறு பார்க்கலாம், படிக்கலாம். ஆமாம்,
அந்த வகையில் எங்களுடைய கிராமமானது வந்து முன்னேற்றம் அடையணும் என்றதுதான் எங்களுடைய, அதாவது எந்த எந்த ஆசையே. அது எதிர்காலத்தில் இந்த பாடசாலை இன்னும் மேலும் மேலும் வளரணும், பிள்ளைகள பாதுகாப்புக்காக.
வளரும்.
என்னென்னா ஒரு ஒருவரின் ஒருவரி ஒருவரின் உயிரை பாதுகாப்பதற்கு உணவும் நீரும் எவ்வளோ அவசியமோ அதே போல் அவங்கள உயிரை பாதுகாக்கிறதுக்கு வந்து அனர்த்தங்களிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக எங்களுக்கு மற்ற மற்ற அந்த பாதுகாப்பான விஷயங்களும் தேவைப்படுது. அதாவது என்ன, கரண்ட் வேலி இருந்தால் தான் யானை வந்து அந்த ஏரியா இதுக்குள்ளே உள்ள வராது. இல்லாட்டி ஓ யானை உடைச்சி தான் அதெல்லாம்.
அதெல்லாம் வந்து யானை உடைச்சது தானே? அங்கால காட்டுங்க, அந்த இருக்குது அந்த சிறுவர்கள் விளையாடுறது அந்த உடைச்சிருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து யானை உடைச்சு.
ஓ அதெல்லாம் யானை உடைச்சது. ஓ இப்போ யானை வந்து இங்கேருந்து இதெல்லாம் போகும் வரும், போகிறது வாரது போக்குவரத்து தான்.
ஆமாம்.
சம் சில நேரங்களில் வந்து இதை கட்டையில் உடைச்சிட்டு அது போகலாம்.
ஆ
இப்போ அப்படி இப்போ என்ன ஏழு மணிக்கு பிற்பாடு தான் நான் பிள்ளைகளை பாடசாலைக்கு நாங்கள் அனுமதிப்போம். அதுக்கு முதல்ல எல்லாம் யானை இது வழியே போய் வாரத்தால் கொஞ்சம் பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லாத இடங்கள் தான்.
பாதுகாப்பு.
பின்தங்கிய கிராமம் தான். எங்களை கிராமம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி அடையுது. சில இதில் இப்படி தான் வழிகாட்டி கொண்டு வரதால் இப்போ இலைமறை காயாக இருந்தது. இப்போ இப்போ யாருக்கும் தெரியாமல் இருந்தது இப்படி ஒரு இது இருக்குன்னு சொல்லி.
ஆமாம்,
நாங்களும் சில இடங்கள்ல மனுக்கள்லாம் கொடுத்து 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 செஞ்சு தாரதாக தான் எங்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த வீடியோ வெளியானதுக்கு பிற்பாடு விரைவாக இந்த பாடசாலை எங்களுக்கு செய் செய்து தரப்பட்டிருக்கு.
வீடியோ வெளியானது.
இன்னும் மிக விரைவில் நாங்கள் அதை திறப்பு விழா செய்கிறதுக்காக இருக்கிறோம். அதுக்காக நாங்கள் ஒரு உத்தியை எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி அந்த திறப்பு விழாவை சிறப்பான முறையில் நடை நடத்துவோம்ன்றதையும் உங்களுக்கு மாணவர்கள் நாளைய முதல்வர்கள் ஆகலாம். அவங்க படிக்கிறதுக்கான வசதிகள் சரியாக இருக்கும் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து சரியான பாடங்களை கற்றுக்கொள்ளும் என்ற கருத்தை நான் உங்களதை மொழிகிறேன். நான் என்ன தம்பி, சரியானே?
ஓமையா ஓமையா ஓ சரியா.
ஆ
உண்மையிலேயே ஐயா வந்து நிறைய விடயங்களை வந்து பேசியிருந்தார்.
இல்லையா?
கண்டிப்பாக.
ம்
இப்போ வந்துன்னா இப்போ ஒரு ஆள் வந்து நல்லது செய்கிறார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொன்ன விஷயம் நிறைய வந்து அவதானிச்சேன் நான்.
ஓ ஓ ஆ
ஒரு ஆள் நல்லது செய்யக்குள்ள உண்மைக்கும் யாருமே கண்டுகொள்ள மாட்டாங்க. என்ன உண்மைக்கும் வந்து இப்போ சொல்கிறேன், ஒரு கதை உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒரு ஆளுக்கு உதவி செய்கிற கட்டத்தில் வந்து உதவி செய்கிறாங்கன்றதை கண்டுகொள்ள மாட்டாங்க.
ஆ கண்டுகொள்ள மாட்டான். ம்
இப்போ ஆயிரம் உதவி செஞ்சிட்டேன்னா ஒரு சின்ன தவறு, ஒரு கதைக்கு சொல்கிறேன், ஏன்னா தவறு செய்யாத மனிதனே இல்லை என்ன அப்படி இருக்கிறாங்களா யாரும் சொல்லுங்க, அப்போ உங்களோட கதைக்கு சொல்லுங்கள், யாரும் தவறு செய்யாத மனிதன் இருக்கிறாங்களா?
ம் ஓ ம் இல்லை, பிழை விடாமல் யாரும் இருப்பதில்லை. அது பிழைக்கு தண்டனைகளும் இருக்குது. அதான் அதே போல் பிழைகளை கண்டு கண்டு பிழை பிழை என்று இப்போ ஒரு பா ஒரு மாணவர் இப்போ படிக்கார் இல்லை படிக்கார் இல்லை இல்லை அவர் பிழை செய்கிறார் பிழை செய்கிறார் என்று நாங்கள் அதை திரும்ப திரும்ப அவருக்கு சொல்லும்போது அவர் படிக்கவே மாட்டார்.
ஆ. ம்.
அதே வேலையை தான் அவர் செய்வார். அப்போ இவர் கள்ளன் கள்ளன் என்று சொன்னால் இவர் மைண்ட் என்னென்று மாறும், அவர் மனநிலை மாறும்.
ம்.
அவர் நான் கள்ளன் தானே, இனி களவெடுக்கிறதுக்கு எனக்கு தைரியம் ஒன்று இருக்குன்று யோசிக்கலாம்.
ஆ.
கொலகாரன் கொலகாரனுக்குள்ள அவன் ஒரு கொலை செஞ்சாலும் பத்து கொலை செஞ்ச மாதிரி நமக்கு சொன்ன மட்டும் சொன்னால் அவர் கொலை செய்கிறதுக்கு தான் தயங்க மாட்டார்.
ம். கண்டிப்பா.
அதே போன்ற அது ஆ ஆ
அதான் நான் இப்போ கேட்டேன் நான். இப்போ வந்து தவறு செய்கிறத வந்து தவறு செ- மனிதன் உண்மையான, அதாவது ஆறறிவு உள்ள மனிதன் வந்து தவறு செய்ய வந்து தவறு அறிஞ்சு செய்ய மாட்டான்.
ம் ம் ஓ ம்
தன்னை அறிந்து செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா அறியாமலுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன தவறு விடலாம்.
ஓ ம்
அதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் சுட்டி காட்டணும். தம்பி இது செய்கிறது பிழை, இதை வந்து மாற்றிக்கொள்ளுங்க அப்படி என்று சொல்கிறதுல வந்து ஒரு மனிதாபிமானம் இருக்குது.
ம் பிள்ளை மாற்றிக்கொள்ளுங்கண்டு அவர் தனி ஓ ஓ ஓ ஓ
ஏன்னா அதை விட்டுட்டு தன் முகத்தையே காட்டாமலுக்கு, தன் அறிவே இல்லாமலுக்கு, அதாவது அவன் சுய அறிவே இல்லாத ஒரு செயற்பாடு வந்து இன்னொரு ஐடியா திறந்து, அதாவது ஏதோ ஒன்று செஞ்சு அவரை வந்து கூடாமல் போடுறது ஒரு ஒரு மனிதர்.
ம் ம் செயற்பாடு. ம்
இப்போ நல்லது செய்கிறவரை வந்து ஒரு சின்ன தவறு செய்கிற இடத்துல தானே வந்து முன்னுக்கு வந்து அவரை சந்தித்து சொல்லலாம், நீங்கள் இது வந்து செஞ்சது பிழை, இதை கொஞ்சம் திருத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மனிதாபிமான செயற்பாடு.
ம் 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 ஓ அது
என்ன அதை வந்து விட்டுட்டு அதை பெருசாக, அதாவது அந்த சின்ன ஒரு பிள்ளைய அப்படின்னு சொல்கிற இப்போ ஆழ ஆழம் விழுது இருக்கு தானே, அந்த ஆழம் விழுத அளவு இருக்கிற பிழையை வந்து பணம் விழுத அளவு கொண்டு வர்றது, பணம் விழுத அளவு கொண்டு வர்றது.
ம் ஓ பிள்ளைய வந்து மரம் கொண்டு வரோம்.
அதே மாதிரி தான் அது சின்ன ஒரு பிள்ளையாக இருக்கும், அதை வந்து ஊதி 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 நம்மளோட ஆக்கள்ற ஒரு திறமையை தான் அது திறமைன்னு சொல்லலாம்.
ஆ ஓ ம் ம் ம்
ஏன்னா தமிழ் ஆக்கள் இருக்கிற ஒரு திறமை, நான் அவதானிச்சேன் படி நான் உண்மையை சொல்கிறேன்னா, தமிழ் ஆக்கள் இருக்கிற ஒரு பெரிய ஒரு திறமை அது, ஒரு பலிவு இல்லாத திறமை, ஒரு என்னென்னு சொல்ல ஒரு பலன் இல்லாத திறமைன்னு சொன்னால் ஒரு சின்ன பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாக்குறது, அதை முடிச்சு வைப்போமே, அவர் இவ்வளோ நல்லது செய்திருக்கிறார், ஒரு சின்ன வி- பிரச்சனை, சின்ன விஷயத்தில் வந்து ஒரு பிழையை செஞ்சுட்டாரு, ஸோ இருந்தாலும் அதை அவரை சொல்லி திருத்திக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மனிதன் என்ன அறிஞ்சு இந்த தமிழ் இனத்தில் குறைவு, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் குறைவு.
ம் ஓ ஓ ஓ ஓ ம் இல்லை, குறைவு.
அந்த ஒரு வீதம் உங்களை போல இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி, ஏன்னா இப்படி சொன்ன மாதிரி ஒரு நன்றி கடனை சொல்லி காட்டுற அந்த நூற்றுக்கு ஒரு வீதம் தான் இருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன்.
ம் ம் இருக்கிறாங்க.
ஒருத்தனை வந்து ஆஹ், மட்டம் தட்டுற பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து நம்மளோட தமிழ் இனத்தில் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு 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 மேலே இருக்குண்ணா.
ஓ தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு வீதம் இருக்கு.
ஒரு சதவீதமானது இப்போ எப்படி இந்த செயற்பாடை பொறுத்தவரையில் இந்த ஒரு சதவீதம் தான் இந்த செயற்பாடு, எல்லா இடமும் இந்த செயற்பாடு இல்லை.
மேலே இருக்குது. ம் ஓ
ஏன்னா எல்லா இடமும் வந்து சில சிலவங்க வந்து நல்லா செய்து கொண்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவங்கள வந்து யாரும் பாராட்டுறது கிடையாது.
ஓ
அதை பெற்றுக்கொண்டு தான் பெரியவன்ற மாதிரி போயிடுவாங்க, அதாவது உதவியை பெற்றுக்கொண்டு மறந்துட்டு போகிற மாதிரி.
ஆ
ஏன்னா மற்ற மற்ற சமுதாயம் நிறைய விஷயங்களை நான் அவதானிச்சதன் அடிப்படையில் நம்மளோட சமுதாயம் கொஞ்சம் அதில் கீழ் தங்கியிருக்கு.
ஓ
அதை கொஞ்சம் மேல் எழுப்புறதுக்கு ஒரு மனப்பாங்கு கொண்டு வரணும் எல்லாருமே.
ஓ
ஒருத்தர் நல்லது செய்கிறாருன்னு அவரை வாழ்த்த பழகுங்க, அது வாழ்த்தையும் மனம் இல்லை அப்படி என்று சொல்கிற பட்சத்தில் அதை விட்டு விலகி செல்லுங்க.
ம் ஓ விளைச்சல்.
அதை பற்றி எதுவுமே நீங்கள் கதைக்க வேணாம்ன்ற என்னோட ரிக்வெஸ்ட்.
ஓ அதை ஓ ஓ ஓ அதுதான் எங்களுடைய தமிழர்களுக்கு இன்னமும் தேவை என்றதை உங்கள்கிட்ட நான் இதை விரைவாக சொல்லிக் கொள்கிறேன்.
என்ன கண்டிப்பாக. அதை நான் சின்ன விஷயமா சொல்லி முடிச்சேன்.
ஆ ம்
நான் அண்ணா வந்து பெருசாகவே சொல்லி எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லி முடிச்சிட்டாரு. நன்றி அண்ணா. நிறைய நேரம் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு எங்களை ஒரு மதிப்பு தந்தேனே.
ம் சரி, அது பிரச்சனை இல்லை. என்னடா இந்த என்னென்னு சொன்னால் எங்களோட மக்கள் திருந்தோணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நம்ம வந்து நம்மளோட காணொலியில் முடிவு தரத்துக்கு வந்திருக்கிறோம்.
ம் ஓ
கடைசியில் வந்து சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னென்னு சொல்லி பார்த்தா, அனுஷன் பிரதர், அதாவது என்ன voice of Anushan வந்து கட்டின கட்டடம், இந்த கட்டடத்தை காட்டுங்க ஃபுல்லாக. இது வந்து இது வரைக்கும் வீடியோவில் காட்டே இல்லை. இந்த பெரிய ஒரு கட்டடம் வந்து தன்னுடைய முயற்சியில் தன்னுடைய முயற்சியால் அவர் ஒரு பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார். ஏன்னா இருந்தாலும் அது ஒரு வளர்ச்சி அடையாத கட்டடமாக இருந்தது.
அதான் ஓ
நாங்கள் அதில் ஆரம்ப கட்ட வீடியோ பார்த்தோம். நாங்கள் அது எப்படியா நிலைமையில் இருந்தது, இப்போ எப்படியா நிலைமையில் இருக்குதுன்றதை பாருங்கள். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கிறாங்க நிறைய இடத்துல.
ம்
அப்படி நல்ல மனுஷன் இருக்கிற இடத்துல நல்ல அவங்கள வந்து இன்னும் வந்து வளர்த்து விடுறது தான் பார்க்கணும். மொழி அவங்க சின்ன விடுற சின்ன சின்ன பிள்ளைகளை சுட்டி காட்டி அவங்கள கீழே தாழ்த்துறதுக்கு யாருமே முயற்சி கொள்ளாதீங்க, அவங்கள வளர்த்து விடுங்க.
ம் ஆ
அதாவது என்னென்னு சொன்னால் அவங்க இருக்கிறதால அவங்கள போகிற நாலஞ்சு மனிதர்கள் உருவாகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதை பார்த்து நாங்கள் இப்போ வந்து அவர் உதவி செய்கிறான்றதை பார்த்து நாங்கள் உதவி செய்ய தோணும், இன்னொருவர் செய்வார்.
ஆ
அப்போ நம்ம சமுதாயம் வளர்ந்து வரும். ஸோ அப்படியான ஒரு முயற்சிகளை எங்களுடைய தமிழ் சமுதாயம் மேற்கொள்ள வேணும் அப்படி என்று சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் விடைபெறுகிறோம்.
ம் ஓ ஓ ஓ விடைவரதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், பார்க்க விருப்பம் இல்லாட்டி தட்டி விடுங்க.
நன்றி.
தட்டி விடுறது கமெண்ட் பண்ணாதீங்க, நல்ல கமெண்ட்னா பண்ணுங்க.
அதுதான்
அப்படி இல்லைன்னு சொன்னால் தட்டி விட்டுது நீங்கள் பார்க்காம போங்க. அது உங்களுக்கும் நல்லது, அந்த வீடியோ போடுற அவங்களுக்கும் நல்லது. சரியா?
கண்டிப்பாண்ணா, நன்றியா. அண்ணோட கருத்துக்கள் அனைத்துமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் நேசிக்கிறேன் இந்த டைமில் தான் நான் நேசிக்கிறேன்.
சரி,
சரி, ஓகேண்ணா, நன்றி. ஏன்னா இது இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறது நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நன்றி. சந்திப்போம்.
ஓகேண்ணா.